பழனியை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் அறிவிக்கப்படும் என வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்று சிறப்புரையாற்றினார். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பழனியை பிரித்து பழனியை தலைமையிடமாக கொண்டு பழனி மாவட்டம் அறிவிக்கப்படும் என்று கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக வாக்குறுதி அளித்தது. இந்நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்று 5 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் தற்போது வரை பழனியை தனி மாவட்டமாக அறிவிக்கவில்லை. இதையடுத்து பழனியை தனி மாவட்டமாக அறிவிப்பதாக வாக்குறுதி அளித்து நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து பாஜக சார்பில் பழனி பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினரும் பாஜக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவருமான கனகராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசியதாவது: இந்த போராட்டத்திற்கு பிறகு வருகிற 30 நாட்களுக்குள் பழனியை மாவட்டமாக திமுக அறிவிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றும், இல்லையென்றால் சட்டமன்ற தேர்தலில் நிற்க திமுகவிற்கு தகுதியில்லை என்றும் பேசினார். பழனியும் பழனி வாழ் மக்களும் வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் தமிழகத்தின் 39வது மாவட்டமாக பழனியை அறிவிக்க வேண்டும் என்று பேசினார். மார்ச் 5ஆம் தேதிக்கு முன்பாக பழனியை மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். இல்லையென்றால் தேர்தலுக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்து பழனியை மாவட்டமாக அறிவிக்கப்படும் என்று அண்ணாமலை பேசினார். பழனி நகரம் கோவில் நகரமாக இல்லை, குப்பை நகரமாக மாற்றியுள்ளது. 50,000 பேரிலிருந்து 3 லட்சம் பேர் வசிக்கும் தூய்மையான நகரத்தில் இந்தியாவிலேயே பழனி 585வது இடத்தில் உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 2 அமைச்சர்களும் கொள்ளையடிப்பதிலேயே குறியாக இருக்கிறார்களே தவிர நன்மை செய்வது பற்றி எதுவுமில்லை என்று அண்ணாமலை குற்றச்சாட்டு. தமிழகத்தின் நம்பர் 1 மாவட்டம் என்பது கோவைதான். சென்னை 3வது இடத்தில் உள்ளது. கோவையின் மொத்த உற்பத்தி திறன் 1,85,00,000 ரூபாய். திண்டுக்கல் 35,000 கோடி ரூபாய் உற்பத்தி திறன். கருணாநிதி பிறந்த இடம், சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இடம் என்று பார்த்து மாவட்டம் பிரிக்கப்படுகிறதே தவிர மாவட்டத்தின் வருவாய், உற்பத்தி திறன் பார்த்து மாவட்டம் பிரிப்பதில்லை. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தனக்கு தேவையான இலாக்கா கொடுக்கவில்லை என கூறி சென்னையில் விடுதியில் அறை அமைத்து தனக்கு வேறு இலாக்கா கேட்டு மிரட்டினார். கொள்ளை அடிப்பதற்காகவே திமுகவில் அமைச்சர்கள் இலாக்காக்கள் கேட்கிறார்களே தவிர மக்கள் நலன் கருதி திமுக அமைச்சர்கள் இலாக்காக்கள் கேட்பதில்லை. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக பழனியை மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்பதே நிலைப்பாடு. பொதுமக்கள் துணையோடு அதற்கு போராடி வெற்றி பெற வேண்டும் என்றும், பொதுமக்கள் ஒவ்வொருவரும் கையெழுத்து போட்டு ஆளுநருக்கு அனுப்பும் வகையில் கையெழுத்து இயக்கம் துவங்க வேண்டும் என அண்ணாமலை பேச்சு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கும்பாபிஷேகத்திற்கும் கோவில் புனரமைப்பிற்கும் ஆண்டிற்கு 50 கோடி ரூபாய் ஒதுக்குவதாக வாக்குறுதி அளித்த திமுக இதுவரை 4 ஆண்டுகளில் 82 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கியுள்ளது என்றும், யாரோ ஒரு பக்தர் கொடுத்த பணத்தில் நடத்தப்படும் கும்பாபிஷேகத்தின் போது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பள்ளி போல் கோபுரம் அருகே ஒட்டிக்கொண்டு இருப்பார். பழனி சட்டமன்ற தொகுதியில் திமுக சார்பில் வேட்புமனு தாக்கல் என்று யாராவது வந்தால் பொதுமக்கள் அவர்களை விடக்கூடாது. தமிழக முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள தமிழ்நாடு தேர்வாணையம் செய்த குளறுபடியால் தேர்வு நிறுத்தி வைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். நீட் தேர்வை நிறுத்துவதாக கூறிவிட்டு டிஎன்பிஎஸ்சி தேர்வை நிறுத்தி வைத்துள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். கே.என். நேரு 888 கோடி ரூபாய் பணம் வாங்கிக் கொண்டு பணி வழங்கியுள்ளதாக அமலாக்கத்துறை குற்றச்சாட்டியுள்ளது. அதிகாரிகள் இடமாற்றத்தில் ஊழல், டெண்டர் அடிப்படையில் பணி கொடுப்பதில் ஊழல் என ஒரு துறையிலேயே இவ்வளவு ஊழல். திருப்பதி கோவிலில் நடைபெறும் பணிகள் வருமானம் வெளிப்படைத்தன்மையாக உள்ளது. ஆனால் பழனி கோவில் குறித்து எதுவுமே வெளிப்படையாக கிடையாது. உண்டியல் வருவாய் 2 மாதத்திற்கு ஒருமுறை 2 கோடி ரூபாய் என கூறுவதை தவிர வேறொன்றுமில்லை. பழனியை பொறுத்தவரை கோவில் என்ற அடையாளத்தை தாண்டி பொருளாதாரத்தில் முன்னேறுவது, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஆகியவை வளர்ச்சியடைய வேண்டும் என்றால் மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பக்கம் 4 ஆண்டுகள் 10 மாதங்களாக முதலமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், உள்ளூர் அமைச்சர் என யாருமே எட்டிக்கூட பார்க்காமல் சட்டமன்றத்தில் எய்ம்ஸ் எய்ம்ஸ் என்று பேசுவதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. ஆனால் பழனியில் சித்த மருத்துவக் கல்லூரி அமைப்பதாக கூறிய திமுக ஒரு செங்கல்லை கூட வைக்கவில்லை. அவ்வப்போது ஒத்த செங்கல்காரர் ஒருவர் வருவார். ஏன் தூக்குகிறோம், எதற்கு தூக்குகிறோம் என்று எதுவுமே தெரியாமல் வருபவர் துணை முதலமைச்சர். அவர் செங்கல்லை மட்டுமல்ல, பால்டாயிலை தூக்க சொன்னாலும் தூக்குவார் என்று கடுமையாக விமர்சனம் செய்தார். தொடர்ந்து பேச்சை நிறைவு செய்த அண்ணாமலை கோவைக்கு புறப்பட்டு சென்றார்.